இதுதான் அங்கே தான் மரகலிங்க இடம். ராமநாதபுரம் திருமண திருவிழா அருள்மிகு மங்களேஸ்வரி திருக்கோயில் திருஉத்தரகோசமங்கை ஸ்படிகலிங்கம் மற்றும் மரகலிங்கம் அன்னாபிஷேகம். தினசரி மதியம் ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு மரகலிங்கம் மற்றும் ஸ்படிகலிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் பூஜை நடைபெறும். சிறப்பு பூஜை கட்டணம் இருபத்தஞ்சு ரூபா. நடராஜ சன்னதிக்கு முன்பாக உள்ள கவுண்டரில் வழங்கப்படும் முதல் ஒரு ஒரு நபர்களுக்கு மட்டுமே சிறப்பு பூஜை அமைக்கப்படுகிறார்கள். அறுபது பேருக்கு மட்டுமே டிக்கெட் தருவாங்க. இந்த இடம் தான் அது. எல்லாம் வேலை வேலை நடக்கிறது. சிற்றம்பலம் இவ்வளோ தான் இருக்குது. இந்த மரகலிங்கம், படிலிங்கம், அந்த சிறிய மரகலிங்கம். சிற்றம்பலம் அருமையான சிற்ப வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. திருச்சிற்றம்பலம் இந்த காலத்து பாருங்க, உடைச்சி வேலை நடக்குது. எல்லாம் உடைக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம் இந்த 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 கோயில் தான் பெரிய கோயில் இது. இந்த இடம் போங்க, பெரிய இடம். ootharakosamamgai திருச்சிற்றம்பலம் தீர்த்த குளம். இது அடியார்கள் திரு மாணிக்கவாசகர்கள் திருவாசம் படுத்தி விடுகிறார்கள்.
தரு மனத்தேனை முப்பத்தி எட்டு.
திருவாசம் படுத்தி விடுகிறார்கள்.
இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்தேத்தேன் என்பொருக்கே கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலினைகள் ஒருங்கு தீரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரையாக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
காட்சிய மாணிக்க பெருமான், இதுதான் மாணிக்க பெருமான், இதுதான் பாதக
பன்னார்ந்த மொழி மங்கை பங்கானினால் அனக்கே உண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மன்னார்ந்த பருத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன.
உடையானே எல்லாம் ஃபுல்லாக வேலை நடக்குது. தீர்த்தக்குளம் தண்ணி ஆகிட்டது, காலி ஆகிடுச்சு. அது கீழே வேலை நடக்குது.
ஆதமிதியான் பிறப்பு இறப்பு என்னும் அருள் நரகில் ஆதமரும் இன்றியே அழுந்தேற்கு ஆ ஆ என்று.
வேலை செய்துக்கிறாங்க, வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய குளம்.
நஞ்சுண்ட உடையானே அடியேற்கும் உன் பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரனே.
பச்சை தாளறவாட்டி படசடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு.
தாழ் திரு தெய்வம் ஏத்தாதே
எச்சத்தார் தெய்வம்
ஏத்தாதே அச்சோயல் என்
அச்சோயல் என் சித்தத்தார்
என் சித்தத்தார் உய்ந்தவாறே
சித்தத்தாறு உய்ந்தவாறு.
உய்தவாறே அன்றே எம்பரம்
அன்றே உன் திறம் நினைந்தே.
கற்றறியேன் கலை ஞானம் கசிந்துருகேனாயிடினோம் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியல்லால் வார்க்கழல் வந்து.
உற்றிருமாந்திருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு
எம்பெருமானே அடியேற்கு.
வீசு நாய்க்கிடுமாறு அன்றே என் பரம்.
பொன்தரிசு நாய்க்கிடுமாறு அன்றே நின் பொன்னருளே.
பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளால்.
உன்னேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அங்கே வென்றாண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே.
என் பாலை பிறப்பறுத்து இங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
மாணிக்க கோயிலில் பாட்டு பண்ணுகிறாங்க.
அன்பால் நீ அகமெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கியவாறு அன்றேயும்
முத்தானே மூவாத முதலானே முடிவு இல்லா ஒத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்.
புத்தானே புகுந்தெங்கே
புகழ்வேனை கருணையினால்
பேர்த்தேனி ஆண்டவாறு அன்றேயம் பெருமானே.
மறுவேணிய மலர் பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளொருக தெருவுதோறும் மிக அலரே சிவபெருமான் என்றேத்தி.
பருகிய நின் பரங்கருணை கடற்கடலில் படிவமாறே அருள் எனக்கு இணை மருதே இடம் கொண்ட அம்மானே.
நானே யோதவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான்.
தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடிய கருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே.
தானே வந்தெனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
நானே தவம் செய்து
புகுந்தடிய கருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே.
ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 மணிவாசக பெருமான் மலர்களில் போற்றி கருவாதனை போக்கும் திருவாசகம் அருளிய மணிவாசக பெருமான் திருவடிகள்
போற்றி, போற்றி. போற்றி போற்றி. சரி, எபிசோடு முடிச்சுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
அடுத்த எபிசோடு பார்க்கலாம். வர கோயிலுக்கு போகலாம்.